Audio Jungle. Audio Jungle.
இது வந்து மாவட்ட செயலாளர்கள், முக்கியமான நிர்வாகிகள், மூத்த நிர்வாகிகள் கலந்துக்கிறதுல குறிப்பாக தலைவர் சொன்ன மாதிரி மனமிட்டு எல்லாருடைய கருத்து என்ன, என்ன நினைக்கிறாங்கிறது எல்லாரும் பேசினாங்க. அவருடைய சகோதரர் மல்லை சத்யா பேசியிருக்கிறார், பொருளாளர் அவைத்தலைவர் எல்லாரும் பேசியிருக்கிறார், மாவட்ட செயலாளர் பெரும்பான்மையான கருத்துக்களை சொல்லியிருக்கிறாங்க. அந்த இறுதி முடிவுல வந்து இயக்க நலன், இயக்க தந்தை நலன், அதுதான் முக்கியம். அதுக்காண்டி வந்து நம்ம இந்த நேரத்துல வந்து இயக்கம் கட்டுக்கோப்பாக இருக்கு. தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ்நாட்டு நலனுக்காண்டி இன்னைக்கு போராடுற ஒரு இயக்கம் மறுமலர்ச்சி திமுக. இந்த இயக்கத்துடைய பயணம் இனியும் சீரும் சிறப்போடு தொடரணுங்கிறதுக்காண்டி நாங்க பேசுறோம். சகோதரர் மல்லை சத்யா பொறுத்த வரைக்கும் சில நிகழ்வுகள் பொறுத்து நாங்க நாம கொண்டு பல பேர் குற்றச்சாட்டு வைக்கும் போது எல்லாம் முடிவுல கடைசி என்னன்னா சில அது வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு. இனிமே வந்து இந்த இயக்கத்துக்கும் தலைவருக்கும் எனக்கும் உறுதுணையா பக்கபலமா இருக்கிறாரு ஒரு வாக்குறுதி கொடுத்திருக்கிறாரு. அந்த வாக்குறுதியின் அடிப்படையில் அதை ஏற்றுக்கொண்டு மீண்டும் நான் முதன்மை செயலராக தொடருவேன் என்று நான் சொல்லியிருக்கிறேன். அது மாத்திரம் கிடையாது, நான் ஏற்கனவே பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறேன். நான் இந்த இயக்கத்துக்கும் இந்த இயக்க தலைமைக்கும் யாரெல்லாம் உழைக்கிறாங்களோ பாடுபடுறாங்களோ அவங்க என் தலைமையில வச்சு நான் கொண்டாடுற தயாரா இருக்கிறானு. இயக்கத்தோட நம்முடைய சகோதரர் மல்லை சத்யாவுடைய அரசியல் வாழ்விற்கு நானும் உறுதுணையா இருப்பேன் என்று சொல்லி நான்
கட்சி விரோத நடவடிக்கைனா வெளியில போனவங்களோட தொடர்புல இருந்தார்.
இல்ல இல்ல அது விடு. அதாவது இல்ல இல்ல மொத்தத்துல இல்ல மொத்தத்துல வந்து அவர் வருத்தம் தெரிவிச்சிருக்கிறாரு. நான் வந்து நான் பேசும்போது ஒரு வார்த்தை சொன்னேன். நான் அரசியல்வாதியா நான் பேசுறேன், சக மனிதனா நான் பேசுறேன். சகோதரர் மல்லை சத்யாவே நம்முடைய இயக்க தந்தை, நமக்கு தந்தை போன்றவர், அவரை பாதுகாக்க வேண்டிய கடமை உனக்கு உங்களுக்கும் எனக்கும் அனைவருக்கும் உண்டு. நீங்க கொடுக்கிற அந்த வாக்குறுதி அடிப்படையில் அதை நம்பி நான் என்னுடைய ராஜினாமாவை நான் வாபஸ் வாங்குகிறேன்னு சொல்லியிருக்கிறேன். நானு நாங்க எல்லாருமே அடுத்து வந்து இனிமேல் இது போன்ற குழப்பங்கள் இந்த இயக்கத்துல நடக்கக்கூடாது, இது கட்சிக்கு நல்லதில்ல, தலைவருக்கு நல்லதில்லைன்னு சொல்லி முடிவு எடுத்திருக்கிறாங்க. தயவு கூர்ந்து பத்திரிகை தோழர்கள் நண்பர்கள் பொறுத்த வரைக்கும் இந்த இயக்கம் பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ்நாட்டுல வந்து தமிழ்நாட்டு வாழ்வாதாரங்களுக்கு போராட இயக்கம், போராட ஒரு தலைவர், அரசியல் எல்லைகளை கடந்து தேர்தல் அரசியலை கடந்து இந்த பாடுபட்ட இந்த இயக்கம், இந்த தலைவர், இது நாங்க நல்லா இருக்கணும்னு நினைச்சு நீங்களும் சில இனிமே நடந்த தலைவர் சொல்லிட்டார்ல, நடந்ததே நடந்தவையா இருக்கட்டும், இனிமேல் இனிமேல் நடக்க இருக்கின்றது நல்லவையா இருக்கட்டும் சொல்லிக்கிறாரு. நல்லதே நடக்கட்டும் சொல்லி
மல்லை சத்யா சார், நீங்க ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லுங்க. இல்ல, உங்களோட கருத்துக்கள் ரெண்டு வார்த்தை. ரெண்டு வார்த்தை பேசுங்க. இல்ல, அவர் மனம் விட்டு பேசிட்டாரு. உங்க மனசுல இருக்கிறது என்ன நீங்க பொதுவெளியில பேசினா நல்லா இருக்கும்.
அவர் பேசாம போயிட்டாருன்னு எழுதுவாங்க.
ஐயா, நடுவுல
அண்ணா அண்ணா சென்டரா சென்டரா வாங்கண்ணே. இல்லை படம்மா, மூணு பேர் உட்காந்து படம் எங்களுக்கு.
பத்திரிகையாளர்களுக்கு நன்றி.
என்னுடைய அரசியல் முகவரியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற குடத்திலிட்ட விளக்காக இருந்த என்னை குன்றின் மேல் வைத்து அழகு பார்க்கும் என் அன்பு தலைவர் வைகோ அவர்கள் அவர் சொன்னதுதான் இங்கே நடந்தது. கழகத்துடைய முதன்மை செயலாளர், திருச்சி நாடாளுமன்றத்துடைய பெருமைக்குரிய உறுப்பினர் சகோதரர் துரை வைகோ அவர்கள் அவர் அந்த பதவியில் நீடிக்க வேண்டும், என்னுடைய நடவடிக்கை என்னுடைய நடவடிக்கைகள் அது காயப்படுத்தியிருக்குமேயானால் அதை நான் அதற்காக வருத்தம் தெரிவிக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து இயக்கத்தை முன்னெடுத்து செல்கின்ற இடத்தில் முதன்மைச் செயலாளராக தொடர வேண்டும் என்ற என்னுடைய விருப்பத்தை சொல்லியிருக்கிறேன். அவரும் அதை மறுபரிசீலனை செய்து தொடர்வதாக சொல்லியிருக்கிறார். இணைந்த கைகளுக்கு எப்பொழுதுமே வலிமை அதிகம். நாங்கள் இணைந்திருக்கிறோம். மனிதன் பலவி பலவீனமானவன். அந்த மனிதனை ஒரு காற்று கூட கீழே தள்ளிவிடும், ஒரு கல் இடறிவிடும், அலை கூட தடமாறிவிடும். ஆனால் மனிதர்கள் பலமானவர்கள். அந்த பலமான மனிதர்கள் அந்த கல்லை உருவாக்குகின்ற மலையை கூட உடைத்திருக்கின்ற சக்தியும், காற்றை கைது செய்து மின்சாரத்தை உருவாக்கக்கூடியதும், கடல் அலையிலிருந்து மின்சாரத்தை எடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது மனிதர்கள். எனவே நானும் சகோதரர் துரை வைகோ அவர்களும் இணைந்து இந்த இயக்கத்தை என் லட்சிய தலைவர் வைகோ அவர்கள் கண்ட கனவுகளை வெற்றி பெறுவதற்கு உறுதுணையாக இருந்து நாங்கள் இணைந்து செய்வோம்.